TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலக வேண்டும். ஆகஸ்ட் வருகின்றது முடிவு. கமலா ஹாரிஸ் விரைவாக தயாராக வேண்டும், அதற்கேற்ப முன்னதாகவே விட்டு கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலை. மேலும் ஒரு டெமோக்ராட் கட்சியினுடைய உறுப்பினர் இவருக்கு எதிராக மாறினார். தொடர்ந்து கடுதாசி கூட்டம் சரிந்து கொண்டு இருக்கின்றது. இதற்கான காரணங்கள் என்ன என்று இரண்டு பெரும் ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவது ஆய்வில் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ஜோ பைடனுக்கும் இடையே நடைபெற்ற விவாதத்திலே ஜோ பைடன் சிறப்பாக பேசாமல் விட்டதும் தளர்வடைந்ததும் முணுமுணுத்ததும் கருத்துக்களை ஒழுங்குபட நேர்த்தியாக வைத்து அமெரிக்க மக்களுக்கு புரிய வைக்கவும் முடியாமல் எதையோ தான் நினைத்தவாறு பேசிக்கொண்டிருந்தார். இதனால் இவரினால் ஒரு தேர்தலையோ வெற்றியையோ இந்த நாட்டையோ கொண்டு நடத்த முடியாது என்கின்ற கருத்து அதுதான் முக்கியமே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் வழக்கில் வெற்றி பெற்றதோ அல்ல, ஜோ பைடனுக்கு வயதாகிவிட்டது என்பதை விட அவருடைய செயல்பட முடியாத நிலைதான் இந்த நெருக்கடிக்கு காரணம் என்று முதலாவது ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அதற்கு மேலும் ஆதாரமாக இப்பொழுது தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் ஜோ பைடன் தோற்றுத்தான் போய்விடுவார். தோற்று போகின்ற ஒரு வேலையை எதற்காக தொடர்ந்து செய்ய வேண்டும்? ஆகவே அவர் நின்று விட வேண்டும். அவர் நின்றால் ஏதாவது நடக்குமா என்றால் 100 வீதமான மக்கள் உணர்கின்றார்கள், ஜோ பைடன் மட்டும் விலகுவாராக இருந்தால் அது சரியான முடிவுதான் என்றும் புதிய ஒருவர் தேர்தல் போட்டிக்கு வர வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். 75 வீதமான வாக்காளர்கள் ஜோ பைடன் உடனடியாக நின்று அவருடைய இடத்தில் புதிய ஒருவர், இப்போதைய உப அதிபர் கமலா ஹாரிஸ் வருவாராக இருந்தால் நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்பை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று கருதுகின்றார்கள். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பிற்கு 47 வீதமான ஆதரவு, கமலா ஹாரிஸிற்கு 45 வீதமான ஆதரவு இருக்கின்றது. இந்த 2 வீதமான ஆதரவையும் இந்த அதிரடி முடிவினால் மாற்றியமைத்து விடலாம். ஜோ பைடன் அப்படி ஒரு முடிவை எடுப்பாராக இருந்தால் அது அமெரிக்காவில் ஓர் அரசியல் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உண்மைதான். அந்த நிலநடுக்கமானது டெமோக்ராட் கட்சியினுடைய தீர்க்கமான ஒரு முடிவும் நாட்டை ஆட்சி செய்வதற்கு சரியான தருணத்தில் அவர்கள் எடுத்த முடிவும் குறித்து மகிழ்ச்சியடைந்த மக்கள் டொனால்ட் ட்ரம்பை நிராகரிப்பதற்கு முன்வருவார்கள் என்றும் கருதப்படுகின்றது. ஆனால் இது குறித்து டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்ட பொழுது 49 செகண்ட்கள் அவர் பேட்டியளிக்கின்ற பொழுது ஜோ பைடனை பொறுத்த வரையில் அவர் தகுதியற்றவர். இன்று சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் மிக மோசமான கடும் போக்குவாதி, அவரை திருப்திப்படுத்த முடியாது.
எந்த விதமான உணர்ச்சிகளையும் முகத்தில் காட்டாமலே தன்னுடைய கொள்கையை குறியாக இருக்கின்ற அவரை ஜோ பைடனினால் வெற்றி பெற முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இரண்டாவதாக அவர் கூறியிருக்கின்ற கருத்து, கமலா ஹாரிஸ் அந்த இடத்திற்கு வருவதனால் நன்மை பிறக்குமா என்றால் இல்லை, அவர் மிகவும் மோசமான ஒரு பெண்மணி என்றும் அவர் தன்னோடு போட்டி போட வருவது மிக மிக பரிதாபமான ஒன்று என்றும் கூறிவிட்டு வாகனத்தில் ஏறி பறந்தும் சென்றார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவரை விரும்பவில்லை. ஆனால் ஜோ பைடனை பொறுத்தவரையில் அவருடைய 52 வருடங்களை கொண்ட அரசியல் வரலாற்றை மிக மிக வலி பொருந்திய ஒரு வரலாறாக நிறைவு செய்ய வேண்டி இருக்கின்றது. அவர் செனட்டராக, காங்கிரஸ் உறுப்பினராக, உப அதிபராக, அமெரிக்க அதிபராக பல பதவிகளை வகித்தும் தொடர்ந்தும் பதவியில் அவர் இருக்க வேண்டிய தேவையில்லை. 81 வயதாகிவிட்டது. அவருடைய உடல் தூர பயணங்களுக்கு ஏற்றுக்கொண்டதாக இல்லை. அமெரிக்காவை சுற்றி தேர்தல் பிரச்சாரத்தை நடத்துகின்ற பொழுது ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாகவே அவர் களைத்து போய்விடுகின்றார். அவரால் நடக்க முடியவில்லை, கருத்துக்களை சொல்ல முடியவில்லை. மென்டல் பிரச்சனை இருக்கின்றது. மூளையால் சரியாக கிரகிக்க ஞாபக சக்தி இல்லை. உடல் பிரச்சனை இருக்கின்றது. இந்த இரண்டு சிக்கல்களையும் வைத்தபடி அவர் தொடர முடியாது. எனவே வலி தரும் முடிவை அவர் எடுத்தே ஆக வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஜோ பைடனை பொறுத்தவரையில் நான் என்ன செய்வது, எங்கு செல்வது, இதை விட்டால் இனி எனக்கு வாழ்க்கையில் வேறொரு வழியும் இல்லை, இதுதான் என்னுடைய வழி, தேர்தலில் போட்டியிடுவதே என்னுடைய வழி என்று கூறியிருக்கின்றார். ஆனால் கமலா ஹாரிஸ் பொறுப்பேற்பாராக இருந்தால், கமலா ஹாரிஸ் அடிப்படையில் தகுதி குறைவாக இருந்தாலும் ஜோ பைடனை விட தகுதியானவர், டொனால்ட் ட்ரம்பை விட வித்தியாசமானவர். அமெரிக்காவில் ஒரு பெண் அதிபராக வருகின்ற சாதனையை இந்தியா ஜமேக்கா பின்னணியை கொண்ட ஒரு பெண்மணி நிறைவேற்றி விடுவார் என்பது உலக சரித்திரமாகவும் மாறிவிடும். அந்த உலக சரித்திரத்தை அமெரிக்க வாக்காளர்கள் எழுதலாம். ஆனால் இதற்கு முக்கியமான அவசியம், உடனடியாக கமலா ஹாரிஸ் டெமோக்ராட் கட்சியில் இருக்கின்ற கடும்போக்காளர்களை திருப்திப்படுத்தி, அங்கு இரண்டு அணி இருக்கின்றது, கடும்போக்குவாதம், மென்போக்குவாதம். கடும்போக்காளர்களை திருத்தி அவர்களை தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடும்போக்காளர்கள் என்ன சொல்கின்றார்கள்? அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி சொல்வதையே செய்ய வேண்டும் என்பவர்கள். எனவே அவர்களை திருப்திப்படுத்தினால் பிரச்சனை முடிந்தது அவருக்கு. இரண்டாவதாக கருக்கலைப்பு தொடர்பாக அவருடைய கருத்து என்ன எடுத்துரைக்க வேண்டும். மூன்றாவது சிறுபான்மையினருடைய உரிமை என்ன எடுத்துரைக்க வேண்டும். நான்காவதாக அரசியல் சட்டவாட்சி சமத்துவம் இருக்கின்றதா என்பதை நிறுவ வேண்டும். இத்தனையையும் நிறுவுவதற்கு அவருக்கு August, September, October, November, November 5 தேர்தல் மிக குறுகிய காலம்தான் இருக்கின்றது. இதற்குள் விவகாரத்தை முடிக்க வேண்டும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது.
டென்மார்க் போன்ற நாடுகளிலே ஒருவருக்கு ஓய்வூதிய வயது வந்தாலும் கூட அவரை நீங்கள் ஓய்வூதியம் எடுக்க வேண்டும் என்று கேட்க முடியாது. அவர் விரும்பினால் அந்த பணியை தொடரலாம் என்று இருக்கின்றது. ஏனென்றால் இனத்துவேசம், நிறத்துவேசம், மொழித்துவேசம், பணத்துவேசம் என்று துவேசங்கள் பல வகைப்படும். அந்த துவேசங்களில் ஒன்று வயது துவேசம். ஒருவர் தன்னால் இயலாமல் இருக்கின்ற பொழுது தன்னுடைய தோல்வியை மறைக்க இன்னொருவரை வயது கூடியவர் என்று துவேசமாக கதைப்பதன் மூலமாக அதிகார கட்டிலில் நாம் இளையோர் என்று கூறி தகுதியற்றவர்கள் அரசியலுக்கு வருவது மிக பெரும் தவறான செயல் என்பதும், அது அரசியல் சமுதாய நாகரிகம் அற்றது என்றும், இந்த மனிதன் வாழ்வதற்கு அவனுக்கு கிடைத்திருக்கின்ற காலத்திலே அவனால் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் முடியுமாக இருந்தால் இளைஞர் முதியவர் என்ற பேதமே இல்லை, வயது துவேசங்கள் போல ஒன்றுதான், அதுவும் தண்டனைக்குரிய குற்றம்தான் என்று கூறப்படுகின்றது. எனவே இவர் வயதானவர், இவரை இனி தூக்கி எறியுங்கள் என்று கூறினால் அந்த இளைஞர் உடன் தூக்கி எறியப்படுவார் என்பதுதான் சட்ட ரீதியான நியமமாக இருக்கின்றது. எனவே ஜோ பைடனை விட அதிகமான வயதுடையவர்கள் எல்லாம் உலக அரங்கில் அரசியலில் இருந்திருக்கின்றார்கள். அதிபராக இருப்பவர் ஒரு கவர்ச்சிக்காகத்தான் நிற்கின்றார் அமெரிக்காவில். மற்ற காரியங்களை எல்லாம் நிர்வாகம், CIA போன்றன செய்கின்றன. எனவே ஜோ பைடன் என்பவர் ஆட்சியில் இல்லாமல் இன்னொருவர் வருவாராக இருந்தால் நடைபெறுவது எல்லாம் மிகச்சிறப்பாக நடைபெறுமா என்றால் இல்லவே இல்லை. அதிபர் பதவி என்பது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மட்டுமே. எனவே இதில் எந்த பேதமும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. எனவே இந்த விவகாரத்திலே ஜோ பைடனுக்கு ஆப்பு வைக்கப் போகின்றார்களா, இல்லை ஜோ பைடன் தேர்தலில் சென்று தோல்வியடைய போகின்றாரா? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் அமெரிக்கா வரும் சில தினங்களில் முடிவு கட்டிவிட வேண்டும். இன்று வெள்ளி ABC தொலைக்காட்சிக்கு ஜோ பைடன் பேட்டியளிக்க இருக்கின்றார். என்ன பேட்டியில் அளிக்கப் போகின்றார் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கிழக்கு கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.